Tamil பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நாட்டில் நிலவுகின்ற அசாதாரண சூழ்நிலையின் காரணமாக மக்கள் வந்து பல இடர்பாடுகளை சந்தித்து வருகிறார்கள். முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடுகளுக்குள்ள வெள்ளம் புகுந்திருக்கு. அதனால் மக்கள் தங்களுடைய அடிப்படை தேவைகளை கூட பூர்த்தி செய்ய முடியாத நிலைக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். முக்கியமாக வீடுகளை விட்டு வெளியேறுதல் மற்றும் வந்து மலசல கூடங்களை பயன்படுத்த முடியாமல், அதோடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தங்களுடைய வேலைகளை இழந்து இப்போ வந்து வடகிழக்கு பகுதியில் இருக்கிற மக்கள் பெரிய ஒரு அபாயத்தை சந்திக்கிறார்கள் என்று தான் சொல்லணும். முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடுகளுக்குள்ள வெள்ளம் புகுந்திருக்கு. அதோடு வந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகி இருப்பதன் காரணமாக அதிகூடிய அளவிலான காற்றுகள் வீசுவதால் மரங்கள் வந்து குடை சாய்ந்து வீதிகள் வந்து மூடப்பட்டிருக்கு. அதோடு வந்து சில இடங்களில் வந்து மின் வந்து தடை செய்யப்பட்டிருக்கு. இதனால் வந்து வீடுகள் வந்து இருளில் மூழ்கி காணப்படுகின்றன. குறிப்பாக இந்த மக்கள் வந்து உணவு இல்லாமல் தவிக்கிறதையும் காணக்கூடிய மாதிரி இருக்குது. நேற்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மழை வீழ்ச்சி குறைவாக இருந்தது. ஆனாலும் இருபத்தி ஏழாம் தேதி இன்றைய தினத்தில் வந்து நாடெங்கிலும் மழை வீழ்ச்சி அதிகரித்து காணப்படுகிறது. முக்கியமாக குளங்களை அண்டி இருக்கிற பிரதேசங்களில் இருக்கிற மக்களை வந்து பாதுகாப்பாக இருக்கும்படி அரசு வந்து கோரிக்கை விடுத்திருக்கு. முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் பல இடங்களில் பல மக்கள் வந்து உதவி தேவைப்படுற நிலைமையில் இருக்கிறார்கள். இது தொடர்பாக மேலதிக அப்டேட்டுகள் வரைக்க நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.